அனைவருக்கும் வணக்கம். அக்பர் பீர்பால் கதைகள் பார்ட் 3. அடுத்த கதை அபசகுணம். அக்பர் தினமும் தூங்கி எழுந்தவுடன் அவர் எதிரில் உள்ள விநாயகர் படத்தை தான் பார்ப்பார். ஒரு நாள் அவர் கண் விழிக்கும் பொழுது சிப்பாய் ஒருவர் வந்து விட்டார். அன்று முழுவதும் அக்பருக்கு பல பிரச்சனைகள் வந்தது. எல்லாம் அந்த சிப்பாய் முகத்தில் விழித்ததால் தான் என்று அந்த சிப்பாயை தூக்கில் போட உத்தரவிட்டார். இந்த விஷயம் பீர்பாலுக்கு தெரிய வந்த பொழுது பீர்பால் மன்னரிடம் சென்று, ஏன் அவரை தூக்கிலிடப் போகிறீர்கள் என்று கோபமாக கேட்டார். அதற்கு அக்பர், இவனுடைய முகத்தில் விழித்ததால் எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தது, இவனுடைய முகம் அபசகுணமானது என்று கூறினார். அதற்கு பீர்பால் பயங்கரமாக சிரித்தார். ஏன் சிரிக்கிறாய் என்று அக்பர் கோபமாக பீர்பாலை பார்த்து கேட்டார். அதற்கு பீர்பால், நீங்கள் அவனுடைய முகத்தில் விழித்ததால் உங்களுக்கு பிரச்சனைகள் மட்டும்தான் வந்தது. ஆனால் அவன் உங்கள் முகத்தில் விழித்ததால் அவனுக்கு உயிரே போக போகிறதே. அப்போ யாருடைய முகம் அபசகுணமானது என்று நினைத்து சிரித்தேன் என்றார். அக்பர் தன் தவறை உணர்ந்து அந்த சிப்பாயை விடுதலை செய்தார். அடுத்த கதை கடவுளும் தூதுவர்களும். கடவுள் நேரடியாக பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறதே, தன்னுடைய தூதுவர்களை அனுப்பாமல் ஏன் அவரே நேரடியாக வர வேண்டும்? இது பேரரசர் அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்ட சந்தேகம். பீர்பால் கூறினார், இதற்கு உடனே விடை கூற முடியாது, சற்று அவகாசம் கொடுங்கள் அரசே. சில நாட்கள் கழித்து அக்பர் குடும்பத்தோடு கங்கையில் படகில் செல்ல வேண்டியிருந்தது. ஆழமான பகுதியில் செல்லும் பொழுது அக்பரின் பேரனை தூக்கி பீர்பால் கங்கை நதியில் போட்டுவிட்டார். அக்பருக்கு ஆத்திரம் வந்தாலும் உடனே ஆற்றில் குதித்து தனது பேரனை காப்பாற்றினார். பீர்பாலை பார்த்து, முட்டாளே, ஏன் இக்காரியத்தை செய்தாய் என கோபமாக கேட்டார். அதற்கு பீர்பால், பேரரசே, உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். குழந்தை தண்ணீரில் விழுந்த பொழுது படை தளபதியை, என்னை மற்றும் வீரர்களை நோக்கி குழந்தையை காப்பாற்று என்று ஆணையிடாமல் நீங்கள் குதித்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு அக்பர், ஆபத்தில் இருக்கும் குழந்தையை காப்பாற்றாமல் ஆணையிட்டுக் கொண்டிருப்பது பெருமையா என பதிலுக்கு கேட்டார். பீர்பால் அமைதியாக கூறினார், சக்கரவர்த்தி அவர்களே, நீங்கள் என்னிடத்தில் கடவுள் தானே பக்தர்களை காக்க உலகிற்கு வருவது ஏன், வேலையாட்கள் இல்லையா என்று கேட்டீர்கள். எத்தனை பேர் இருந்தாலும் நீங்களே குழந்தையை காக்க நினைத்தது போல ஆபத்தில் இறைவன் தானே வந்து மக்களை காப்பான் என்றார்.
அடுத்த கதை சத்திரம். ஒரு முறை பீர்பால் தன் சொந்த வேலை காரணமாக அயல் தேசம் செல்ல நேரிட்டது. செல்லும் வழியில் அரண்மனை ஒன்று தென்பட்டது. மிகவும் அசதியாக இருந்த பீர்பால் அதில் சிறிது நேரம் தூங்கிச் செல்லலாம் என முடிவு எடுத்தார். அது அயல் நாட்டு மன்னனின் அரண்மனையாகும். அந்த விஷயம் பீர்பாலுக்கு தெரியாது. அக்பரின் ஆளுகைக்கு உட்பட்ட மண்ணில் இருக்கும் அரண்மனை என்றே அவர் நினைத்தார். அந்த அரண்மனையின் பின்புறம் சென்று குதிரையை கட்டிவிட்டு பார்த்தார். ஆள் அரவமே இல்லை. அரண்மனைக்குள் புகுந்ததும் அடுக்களை தென்பட்டது. தமக்கிருந்த பசியில் சிறிதும் யோசிக்காமல் உணவினை எடுத்து உண்டார். பின்னர் அடுத்த அறைக்கு சென்றார். அழகான பஞ்சு மெத்தையுடன் கூடிய படுக்கை அறை இருந்தது. உண்ட மயக்கத்தில் அந்த படுக்கையில் படுத்து உறங்கியும் விட்டார். பேட்டைக்கு சென்றிருந்த அயல் நாட்டு மன்னன் சற்று நேரத்திற்கெல்லாம் வந்துவிட்டார். தன் உணவை உண்டுவிட்டு தன்னுடைய படுக்கையில் படுத்திருப்பவனை பார்த்ததும் சினம் கொண்டு பீர்பாலை தட்டி எழுப்பினார். என் அரண்மனைக்குள் புகுந்து என் உணவினை உண்டு என் படுக்கை அறையில் படுத்திருக்கிறாயே என்று அதட்டினார். ஓஹோ, இது அரண்மனையா? காவலர் யாருமே இல்லாததால் இதனை சத்திரம் என்று நினைத்தேன் என்றார் பீர்பால் அலட்டிக் கொள்ளாமல். தன்னை மன்னர் என்று அறிமுகம் செய்தும் சற்றும் அஞ்சாமல் தன்னுடைய அரண்மனையை தர்மச்சத்திரம் என்கிறானே என கோபமுற்றார் மன்னர். உனக்கு கொஞ்சமாவது அறிவிருக்கிறதா? அரண்மனைக்கும் தர்ம சத்திரத்துக்கும் கூட உனக்கு வித்தியாசம் தெரியவில்லையா என கடிந்தார் மன்னர். மன்னர் அவர்களே, இது அரண்மனையாகவே இருந்தாலும் இதனையும் தர்ம சத்திரம் என்று அழைப்பதில் தவறில்லை என்றார் பீர்பால். ஓர் அரண்மனை எப்படி சத்திரமாக முடியும்? சத்திரம் என்றால் இன்று ஒருவர் வருவார், நாளை போய்விடுவார், மறுநாள் வேறொருவர் வருவார், பிறகு சென்று விடுவார். இங்கேயே தங்க மாட்டார்கள். அரண்மனை அப்படி அல்ல. நான் நிரந்தரமாக தங்கி இருக்கிறேனே என்றார் மன்னர். மன்னர் அவர்களே, உங்கள் பாட்டனார் எங்கே தங்கியிருந்தார்? இதே அரண்மனையில்தான். உமது தந்தையார்? இதே அரண்மனையில்தான். நாளை உங்களுக்கு பின் யார் தங்குவார்கள்? இதென்ன கேள்வி? எனது மகன் தங்குவான். ஆக இந்த அரண்மனையில் யாருமே நிரந்தரமாக தங்கியிருக்கவில்லை. தங்கள் முன்னோர் சில காலம் தங்கியிருந்து விட்டு சென்று விட்டனர். இப்பொழுது நீங்கள், உங்களுக்கு பின் உங்கள் மகன். எனவே சத்திரத்துக்கும் அரண்மனைக்கும் எந்த வேறுபாடும் இல்லை என்றார் பீர்பால். பீர்பால் சொல்வதில் உள்ள உண்மை மன்னருக்கு விளங்கியது. வந்திருப்பவர் சாமானியர் இல்லை என்பது விளங்கியது அவருக்கு. தாங்கள் யார் என்று மரியாதையுடன் வினவினார் அரசர். என்னை பீர்பால் என்று அழைப்பார்கள் என்று பதில் சொன்னார் பீர்பால். அந்த மாமேதை நீங்கள் தானா? தங்களின் புகழை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், இதுவரை பார்த்ததில்லை. நான் மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன், என்னை மன்னியுங்கள், வருத்தம் வேண்டாம் என்றார் அரசர்.
அந்த மன்னரின் அன்பு கட்டளையை ஏற்று பீர்பால் மேலும் சில நாட்கள் அவரின் விருந்தினராக தங்கி இருந்தார். பிறகு தான் செல்ல வேண்டிய இடத்திற்கு புறப்பட்டார். அடுத்த கதை, மனக்கசப்பு. அக்பருக்கும் பீர்பாலுக்கும் அடிக்கடி ஏற்படும் மனக்கசப்பு அன்றைக்கும் ஏற்பட்டது. அக்பர் ஏதோ சொல்ல, அதற்கு பதிலாக பீர்பால் எதையோ சொல்ல, பேச்சு வளர்ந்து பெரிய சச்சரவில் கொண்டு போய் விட்டுவிட்டது. மன்னர் கோபம் கொண்டார். இனிமேல் என்னுடைய மண்ணில் நீ வாழக்கூடாது. எனது ஆளுகைக்கு உட்பட்ட மண்ணில் நீர் நடமாடுவதை குற்றமாக நான் கருதுகிறேன். அதனால் என் மண்ணை விட்டு நீ வெளியேறிவிட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார். சரி, உம்முடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட மண்ணில் நான் வாழ மாட்டேன் என்று வீரப்பாக சொன்ன பீர்பால் அங்கிருந்து வெளியாகி சீன நாட்டுக்கு சென்றார். சில ஆண்டுகள் கழித்து ஏராளமான மூட்டைகளுடன் டெல்லி வந்து சேர்ந்தார். பீர்பால் ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு சென்று சில காலம் இருந்துவிட்டு இப்பொழுது மீண்டும் டெல்லிக்கே வந்துவிட்டதை அக்பர் அறிந்தார். உடனே அவருக்கு சினம் வந்தது. தனது தலைமை அமைச்சரை அனுப்பி பீர்பாலை உடனே அரசவைக்கு அழைத்து வரச் சொன்னார். பீர்பாலின் இல்லம் சென்ற அமைச்சரை பீர்பால் அன்போடு வரவேற்று வீடு முழுவதையும் சுற்றி காட்டினார். இது என்ன, வீட்டுக்குள்ளும் வெளியிலும் மண்ணை கொட்டி வைத்திருக்கிறீர்களே என்று கேட்டார் அந்த அமைச்சர். இந்த மண் சீன நாட்டில் இருந்து கொண்டு வந்தேன், ஒரு காரணத்திற்காகத்தான் பரப்பி வைத்திருக்கிறேன் என்று கூறினார். பின்னர் அந்த அமைச்சரின் வண்டியை பின்தொடர்ந்து தன் வண்டியிலேயே அரசவை நோக்கி புறப்பட்டார் பீர்பால். செல்லும் வழியில், இதென்ன வண்டிக்குள்ளும் இவ்வளவு மண் என்று கேட்டார் அந்த அமைச்சர். எல்லாம் காரணமாகத்தான் என்று பதிலளித்தார் பீர்பால். அரண்மனைக்கு சென்றதும் அரசர் முன் நின்று வணங்கினார் பீர்பால். என் உத்தரவையும் மீறி இன்னமும் டெல்லி நகரத்தில் உலவுகிறீர், என்னுடைய உத்தரவை அலட்சியம் செய்கிறீர், என்னை மதிக்காமல் இந்த மண்ணில் உம்மால் வாழ்ந்துவிட முடியுமா என்று கோபத்துடன் கேட்டார் அக்பர். மன்னர் பெருமானே, தங்கள் உத்தரவுக்கு கீழ்ப்படுவதை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது. தங்களின் உத்தரவை அப்படியே பின்பற்றி வருகிறேன் என்று சொன்னார் பீர்பால் பவ்யமாக. எங்கே நிறைவேற்றுகிறீர்? இப்பொழுது டெல்லியில் அல்லவா நீர் தங்கி இருக்கிறீர் என்றார் அக்பர் சினத்துடன். டெல்லியில் நான் தங்கி இருப்பது உண்மைதான். ஆனால் தங்களின் மண்ணில் நான் நடமாடவில்லை. அமைச்சரை கேட்டு பாருங்கள், அவரே என் வீட்டுக்கு வந்து பார்த்தாரே என்றார் பீர்பால். அக்பர் அமைச்சரை நோக்கினார். உடனே அமைச்சர் பதில் அளித்தார். மன்னர் அவர்களே, பீர்பால் தம் வீட்டுக்குள்ளும் வீட்டுக்கு வெளியிலும் மண்ணை கொட்டி பரப்பி இருக்கிறார். பயணம் செய்த வண்டியிலும் கூட மண்ணை கொட்டி இருந்தார். எதற்காக இப்படியெல்லாம் செய்திருக்கிறார் என்று எனக்கு விளங்கவில்லை. அவரை கேட்டேன், காரணமாகத்தான் என்று சொல்கிறார். அப்பொழுது பீர்பால், மன்னர் பிரான் அவர்களே, என் வீட்டின் உள்ளும் வெளியிலும் நான் பயணம் செய்யும் வண்டியிலும் நான் உலாவும் என் வீட்டு தோட்டங்களிலும் நான் கொட்டி பரவி இருப்பது சீன தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மண். அது டெல்லியின் மண் அல்ல.
தங்களுக்கு சொந்தமான மண்ணில் நடமாடக்கூடாது என்றீர்கள். அதனால்தான் சீன மண்ணில் நடமாடி கொண்டிருக்கிறேன். இது எவ்வாறு தங்கள் உத்தரவை மீறிய செயலாகும் என்று அப்பாவி போல் பதில் சொன்னார். பீர்பால் விளக்கம் கொடுத்ததும் அக்பர் உட்பட அவையினர் சிரித்தனர். மன்னருக்கு சினம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போயிற்று. வாய்விட்டு சிரித்தவாறே, உம்மை எப்படி வழிக்கு கொண்டு வருவதென்றே எனக்கு தெரியவில்லை என்று மகிழ்ச்சியுடன் சொல்லி தன் உத்தரவினை வாபஸ் வாங்கி கொண்டார். அடுத்த கதை, புகையிலை. பீர்பால் அடிக்கடி புகையிலை உபயோகிப்பார். மன்னர் பல முறை சொல்லியும் அந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ள அவரால் முடியவில்லை. அக்பரின் மூத்த அமைச்சர் ஒருவருக்கு பீர்பால் புகையிலை உபயோகிப்பது மிகவும் அருவருப்பாக இருந்தது. நல்ல சந்தர்ப்பம் பார்த்து புகையிலை பழக்கத்துக்காக பீர்பாலை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார். ஒரு முறை மன்னர் காற்றோட்டமாக அரண்மனை தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்தார். அவருடன் மூத்த அமைச்சரும் பீர்பாலும் சேர்ந்து உலவியவாறு உரையாடி கொண்டிருந்தனர். அரண்மனை தோட்டத்தின் வேலியோரத்தில் புகையிலை செடி ஒன்று தானாக முளைத்து வளர்ந்து இருந்தது. தெருவில் சென்று கொண்டிருந்த கழுதை ஒன்று வேலியின் இடுக்கு வழியாக முகத்தினை நுழைத்து அந்த புகையிலை செடியை தின்ன பார்த்தது. இலையில் வாயை வைத்தவுடன் அதன் காரமும் நாற்றமும் பிடிக்காமல் செடியை விட்டுவிட்டு திங்காமல் வெறுப்போடு போய்விட்டது. அதனை சுட்டிக்காட்டிய மூத்த அமைச்சர், மன்னர் அவர்களே, பார்த்தீர்களா, நம் பீர்பாலுக்கு மிகவும் பிடித்தமான புகையிலை கேவலம் அந்த கழுதைக்கு கூட பிடிக்கவில்லை என்றார் சிரிப்புடன். அவர் முகத்தில் இப்பொழுது நிம்மதி தோன்றியது. உடனே பீர்பால் சிரித்துக்கொண்டே, அமைச்சர் அவர்களே, உண்மையைத்தான் சொன்னீர்கள். புகையிலை எனக்கு மிகவும் பிடித்த பொருள்தான். ஆனால் கழுதைகளுக்குத்தான் புகையிலையை பிடிப்பதில்லை என்றார் ஒரே போடாக. தனது வாக்கு வன்மையால் மூத்த அமைச்சரை மூக்குடைத்தார் பீர்பால். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.